DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்வின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு மற்றவர்களை அவமானம் படுத்தக்கூடாது என்ற தலைப்பிலே ஒரு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இது உங்களுடைய சிந்தனைக்காக. ஒரு ஊரிலே ஒரு தத்துவம் படிக்கின்ற, அதாவது மனோவியல் படிக்கின்ற மாணவி ஒருவர் இருக்கின்றார். அவருக்கு ஒரு சாடியான தலைக்கணம் ஒன்று இருந்தது. என்னன்னா, தான் மனோ தத்துவம் படிக்கின்ற ஒரு மாணவி, ஆகவே மற்றவர்களினுடைய மனநிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அவர்களை தான் சோதித்து பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர். அது எந்த இடமில்லை, பொது இடமாக இருக்கலாம், மற்ற இடமாக இருக்கலாம் என்று பார்க்காமல் அவர் அவ்வாறு செய்து பார்ப்பது பழக்கம். அதே போல் அந்த ஊரிலே இன்னொரு வழக்கறிஞர் ஒருவர் இருக்கின்றார். அவர் மிகவும் கெட்டிக்காரன். எந்த ஒரு வழக்கையும் துல்லியமாக ஆராய்ந்து சரியான தீர்வை சொல்வதில் வல்லவராக இருந்தார். ஒரு முறை அந்த மாணவி நூலகத்திலே படித்து கொண்டிருக்கின்றாள். அந்த மனோ தத்துவ படிக்கின்ற அந்த பல்கலைக்கழகத்திலே இறுதி ஆண்டு மாணவியாக இருக்கின்ற அவர் படித்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அங்கே வந்த அந்த வழக்கறிஞர் கேட்கின்றார், நான் இந்த பக்கத்தில் ஒரு கதிரை காலியாக இருக்கின்றது, ஆகவே இந்த கதிரையில் இருக்கலாமா என்று கேட்கின்றார். அதற்கு அந்த மாணவி சத்தமாக கூறுகின்றாள், உன்னுடன் ஒரு இரவு நான் தங்க வேண்டும் என்று கேட்கின்றாயா என்று சொல்லி கத்தி மற்றவர்கள் எல்லோரும் அங்கே திரும்பி பார்க்கின்றார்கள். அவ்வாறு திரும்பி பார்த்தபோது அந்த வழக்கறிஞருக்கு அது ஒரு அவமானமாக இருக்கின்றது. இவ்வாறு ஒரு கூடுதல் ஒரு தான் அவ்வளவு நேர்மையாக தன்னை தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறேன், இவ்வாறு கேட்டு விட்டாள் என்று மனம் வருந்தி அங்கே நூலகத்திலே இன்னொரு ஒதுக்குப்புறமாக இருக்கின்ற இன்னொரு கதிரையிலே போய் அமர்ந்திருந்து தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு சில மனத்தியாலம் கழிந்து அந்த மாணவி வருகின்றார். வந்து, நான் ஒரு மனோ தத்துவம் படிக்கின்ற மாணவி, உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கென்று பரீட்சித்து பார்ப்பதற்காகத்தான் நான் அவ்வாறு அப்போது நடந்து கொண்டேன் என்று கூறிவிட்டு, நான் இப்பொழுது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கலாமா என்று கேட்கின்றார். உடனே அவர் சத்தமாக சொல்கின்றார், என்ன, ஒரு இரவுக்கு உனக்கு 10,000 ரூபா வேணுமா என்று சத்தமாக கொடும்போது அங்கே அந்த மாணவி, எல்லோரும் மீண்டும் அந்த மாணவியை திரும்பி பார்க்கின்றார்கள்.
ஆகவே அவருடைய மனம் கூனி குறுகி எல்லோருக்கும் முன்னால் தான் அந்த விலை பேசுகின்றேனே என்று நினைக்கின்றார்கள் என்று நினைத்து அவர் தலை குனிந்து போகின்றார். அப்போது அந்த வழக்கறிஞர் அவருக்கு மெதுவாக கூறுகின்றார், நான் ஒரு வழக்கறிஞர், என்னை எல்லாரையும் நானும் சந்தேகத்துடன் மற்றவர்களை ஊடுருவி பார்க்க என்னாலும் முடியும் என்று சொல்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் எந்த துறையை சேர்ந்து எதனை தெரிவு செய்தாலும் கூட பொது நிலையிலே மற்றவர்களை நாங்கள் புண்படுத்தக்கூடாது. மற்றவர்களுடைய மனநிலை அறிவதற்கு பொது இடத்திலே அவர்களை நாங்கள் துன்பப்படுத்தக்கூடாது. ஆகவே நாங்கள் மற்றவர்களை துன்பப்படுத்தினால் நிச்சயமாக நாங்களும் மற்றவர்களால் துன்பப்படுத்தப்படுவோம். ஆகவே எங்களுக்கு நாங்கள் செய்கின்ற அவமானம் மற்றவர்கள் இன்னொரு இடத்தில் நாங்களும் அந்த அவமானத்தை சந்திக்க நேரிடும் என்று கூறி நாங்கள் மற்றவர்களுடைய மனதை புண்பண்ணாமல் எங்களைப் போல அறிவானவர்கள், நேர்மையானவர்கள், நிச்சயமாக மற்றவர்களும் அவ்வாறு இருப்பார்கள் என்று எங்களுடைய அறிவை அவர்களுக்கு ஏதாவது நாங்கள் நல்ல வழியில் பயன்படுத்துறதுக்கு நாங்கள் உதவ வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தலைக்கணம் கொண்டு மற்றவர்கள் முன் நாங்களும் அவமானப்படாமல் நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொல்லி கேட்கிறேன். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் நாங்கள் செய்வது எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் மற்றவர்களை அவமானப்படுத்தியோ எங்களுடைய தலைக்கணத்தினால் மற்றவர்களை புண்படுத்தினாலோ அதற்குரிய பலனை நாங்கள் என்றோ ஒரு நாள் எதிர்பார்ப்போம் என்று நாங்கள் அனைவரும் இந்த பிரபஞ்ச விதிகளுக்கு கட்டுப்பட்டவர்களாக வாழ்வதன் மூலம் வாழ்வில் உயர்நிலையை அடைய முடியும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.